அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். T R B exams ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்விற்கான முக்கிய வினாவிடைகளை பார்க்கலாம். கதிர் கூட்டல் ஈன சேர்த்தெழுதுக. விடை கதிரீன. அருந்துணை பிரித்தெழுதுக. விடை அருமை கூட்டல் துணை. எந்தமிழ் நா பிரித்தெழுதுக. விடை எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. சரியான நிறுத்தற்குறிகளை தருக. விடை தமிழ்மொழி இனிமை கமா வளமை கமா சீர்மை மிக்கது முற்றுப்புள்ளி. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. விடை தூற்றும்படிக்கு வந்து எதிர்ச்சொல் போற்றும்படி. தவறான இணை எது? விடை பறவை பறவை இரண்டுக்கும் வந்து வெவ்வேறு பொருள். பறவை பறவைக்கு தான் வேறு வேறு பொருள். ஆழின கடல், அது சரிதான். நாவைன கப்பல், அதுவும் சரிதான். பணின்னா வேலை, இது மூன்றுமே சரியா இருக்கு. பறவை பறவை ரெண்டுக்கும் வெவ்வேறு பொருள். பொருந்தாத சொல்லை கண்டறிதல். புல்னா பறவை, கர சரிதான். புல்னா புல்லுன்னு இன்னொரு பேர் சொ இன்னொரு இது. பறவை பறப்பது. பனி பனி, இந்த இரண்டு சுழினிக்கும் மூன்று சுழினிக்கும் வெவ்வேறு பொருள். இதில் தவறான இணை எது? போற்றார்னா பகைவர், சரி. கிளைன்னா உறவினர், அதுவும் சரிதான். அளந்தவர்னா வறியவர். பேதையார்னா அறிவுடையவர், அதுதான் தவறு. பேதையாருங்கிறது அறிவிலார்னு வரணும், அறிவில்லாத அறிவிலார்னு வரணும். ஆனால் இதில் பேதையார் அப்படிங்கிறது அறிவுடையார்னு கொடுத்துருக்கறதால அதுதான் தவறு. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி, சரியானது. முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்றான் வள்ளல் பாரி. இந்த புகழ் இப்பு வராது, புகழ் பெற்றான் மட்டும்தான் வரணுமே தவிர புகழுக்கு பக்கத்தில் இப்பு வரக்கூடாது. அப்போ அது வந்து தவறு. இரண்டாவது வந்து வராது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா புலவரின் சொல்லுக்காக இத்து வரணும், ஆனால் இப்படி கொடுக்கல, இப்போ தவறு. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தான் குமணவள்ளல், இதுதான் வந்து சரி. அப்போ ஒன்று மற்றும் நாலு விடை இதுதான். பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் வந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தெலுங்கு மூறு அப்படின்னு கொடுத்துருக்கிறது தான் அது வந்து பொருந்தாது. தெலுங்குன்னா மூறு, அது வந்து பொருந்தாது. தமிழுக்கு வந்து மூன்று, மலையாளம் மூணுன்னு, துளுவில் வந்து மூஜி, தெலுங்கில் வந்து மூறுன்னு சொல்ல மாட்டோம், அந்த இது தவறு தான்.
மரபு பிழைகள், தொகை மரபு, மரபு பிழையற்ற சொல்லுடன் இணைன்னு கொடுத்து ஆட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆட்டு மந்தை. மரபு பிழையை நீக்குக. மயில் கத்த குயில் பாடியதுன்னு கொடுத்துருக்காங்க. விடை மயில் அகவ குயில் கூவியது. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அறிக. இதில் கொடுத்துருக்காங்க எல்லாமே. சேம்பர் அப்படின்னா அறை, அதுதான் நம்மளுக்கு வந்து பொருந்தாது. ஒலி மரபு பிழைகளை திருத்துக. அலரும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து மயில் என்ன செய்யும்? மயில் வந்து அகவும். அடுத்து வந்து ஆந்தை என்ன செய்யும்? அலரும். அடுத்து சேவல் என்ன செய்யும்? கூவும். இது மூணு வரணும். அகவும் அலரும் கூவும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரி சரியான இணையை தெரிவு செய்க. பனி இரண்டு சுழி நீக்கு பார்த்தோம்னா குளிர்ச்சி. மூன்று சுழி நீக்கு வந்து வேலை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அதாவது தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு, இது எல்லாம் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. தாள், தண்டு, கோல், தூறு, தட்டுலாம் அடிப்பகுதியை குறிக்கும். விடை வந்து அடிப்பகுதி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அரும்பு, வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பூவின் நிலை, பூவினுடைய ஒவ்வொரு பூவின் வாடின் நிலை செம்மல். பூ வந்து மரத்து கீழே விழும் நிலை வி, அதை மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம்ல, அது பூவின் நிலைகள் தான். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அவங்க ஒரு நான்கு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம எப்படி சரி செய்யணும்? ஞாயிறு, தங்கம், நம்பிக்கை, விடுதலை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தம்பி, தாமரை, தீக்குச்சி, தும்பி, தையல். பொருந்தாத சொல்லை கண்டறிக. சேலம் அப்படிங்கிறது மாங்கனி நகரம் சரி. திருவண்ணாமலை தீப நகரம் அதுவும் சரிதான். மதுரை வந்து தூங்கா நகரம் அதுவும் சரிதான். சிவகாசி அப்படிங்கிறது முத்து நகரம் வராது, தூத்துக்குடி தான் முத்து நகரம் வரும். சிவகாசிங்கிறது குட்டி ஜப்பான் நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து தவறு. அப்போ எது வந்து பொருந்தாது இருக்குது? சிவகாசி முத்து நகரம் தான் பொருந்தலை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். கண், கௌதாரி, சிவப்பு, சுடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சரியான தொடர் எது என கண்டறிந்து எழுதுக. விடை கதிரவன் காலையில் உதித்து கமா மாலையில் மறையும்.
விடை வகையை கண்டறிக. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று கூறுவது வந்து மறைவிடை. நம்ம மறுத்து சொல்றது மறைவிடை. விடை வகையை கண்டறிதல். பாடம் படிக்கிறாயா என்ற வினாவிற்கு படிக்காமல் இருப்பேனா என்று கூறுவது வினா. அந்த வினாவுக்கு இன்னொரு வினா நம்ம சொல்லி வினா எதிர் வினாதல் விடை. விடைக்கேற்ற வினா அமைக்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் இயந்திரம் தானியங்கின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு விடை வந்து பார்த்தோம்னா கேள்வி என்ன கேள்வின்னு பாருவோம். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக இயங்கும் எந்திரம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஒற்றுமை. சரியான இணையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல். அதுக்கு வந்து இந்த டொர்னாடோ அப்படிங்கிற சூறாவளி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். தவறான இணை வந்து த கண்டுபிடிக்கணும், தப்பாக இருக்கிறது. இப்போ இந்த ஹியூமனிசம் அப்படிங்கிறது மனிதநேயம் சரிதான். கேபினெட் அப்படிங்கிறது அமைச்சரவை ரைட்டு தான். இந்த கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படிங்கிறது பண்பாட்டு விழுமியங்கள். இந்த கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் அப்படிங்கிறது பாரம்பரிய எல்லை, அதுதான் தவறு. உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது அதற்கு இனமானது சொல்றதால இனமொழி விடை. நிறுத்தற்குறிகளை அறிதல். எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து நல்லா தெளிவாக பார்க்கணும். கூரன் இங்கு வந்தானா, நம்மளை கூரனுக்கு முன்னாடி வந்து இரட்டை மேற்கோள் குறி, வினாக்குறி. அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா, வினாக்குறி கடைசியை கொடுத்துட்டு நம்ம இந்த இரட்டை மேற்கோள் குறியை முடிச்சிடணும். நிறுத்தற்குறிகளை அறிதல். எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. விடை உயர்திணை கமா அஃறிணை என இருவகை திணைகளை அறிவோம். கடைசியில் முற்றுப்புள்ளி. அடிக்கோடிட்ட சொல்லின் எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமம் குடிப்போம். இந்த வயிற்றுக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான எழுத்து வழக்கு எப்படி சொல்லணும்? வயிற்றுக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. நீங்கள் சொன்ன இடத்துல தானே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொன்ன இடத்தில்தான் அண்ணே. அனைவருக்கும் மிக்க நன்றி.